ില്ല പട്ടിക പട്ടിക അത് ചെയ്യേണ്ട രണ്ടുമൂന്ന് കാര്യങ്ങൾ ma sarai a jikora ma sarai ta wani ya rana mma ya ne ajiye da ya keba wani keba wani nemanja ita wa rana mai ake da ya kebe அதுலாம் <laughs> கோப்பரேட்டீவ்மெண்ட்ஸ் कि विभाग <जाँगी magic> में रहना समान है। महाराज जी लाख सरोवर से जिया साइना कैसे? ये विभाग है, उन्नाव समान एडिशनल किरोधरम है ये? कौन लोगों के एंड हेल्थ एंड स्कूल कॉलेज में? i didn't ஐயா அவர்களே பயன எங்களை வந்து பயன நம்ம தெட்சார்மே விசுவ சார்மே பிரசந்த் சார்மே இவங்க எல்லே நிதி சந்தமா இருக்கு ஹயர் செக்ரட்டரி வந்து அழைக்கிறேன் அதையிட்டு பிரசந்த் ஐசி வெபடி வாரதே ஹரிங்க அது எந்த வயசுங்க நீங்க ஒரு ரெண்டு ದಿನ சொய் பார்த்தீங்க வந்து நேரா அந்த அறங்கமை முடிய வேண்டிய ஒரு அதே தரித்திர ஆட்கัญச்சங்கடrangle பாலத்துல தாங்க எல்லாம் <laughs> மனசு